ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில் கூட உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட மத்தேயு 15ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, ஸ்திரீயே, உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவது என்றார். அந்நேரமே அவள் மகள் ஆரோக்கியமானாள். மிக அருமையான வேத வசனம். இங்கு விசுவாசத்தை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. உன் விசுவாசம் பெரிதென்று எழுதப்பட்டிருக்கிறது. கானானிய ஸ்திரீ தன் மகளுக்கு உடல்நிலை சரியில்லாத சூழ்நிலை இயேசுவினிடம் வந்தபோது இயேசு அவளுக்கு சுகம் கொடுக்கவில்லை. ஆனாலும் அவள் மிகவும் தாழ்மையாக தேவனிடத்தில் கேட்டபோது தேவன் சுகத்தை கொடுத்தார். எப்படி கொடுத்தார் என்றால் அவளுடைய விசுவாசத்தை பார்த்து தான் அவளுக்கு கொடுத்தார். அதுபோல் நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளிலும் தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற ஒரு காரியம் விசுவாசம் தான். நம்மிடத்தில் விசுவாசம் இருக்கும்போது தேவனிடத்தில் எல்லாவற்றையும் நாம் பெற்றுக்கொள்ள முடியும், எதையும் பெற்றுக்கொள்ள முடியும். ஒரு மனிதன் விசுவாசிக்கும் போது தான் அவனுடைய வாழ்க்கையில் தேவன் அற்புதங்களை செய்ய வல்லவராக இருக்கிறார். இந்த இடத்துல கானானிய ஸ்திரீ கூட விசுவாசத்தின் மூலம்தான் அற்புதங்களை பெற்றுக்கொண்டாள். நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் தேவனிடத்தில் எதாகிலும் எதிர்பார்க்கிறீர்கள் என்றால் உங்களுடைய வாழ்க்கையிலும் தேவன் உங்களுடைய விசுவாசத்தை பார்த்து தான் தேவன் உங்களுக்கு அற்புதங்களை செய்கிறவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, அந்த கானானிய ஸ்திரீயுடைய விசுவாசத்தை தேவன் பாராட்டியிருக்கிறார். ஏனென்றால் ஸ்திரீயே உன் விசுவாசம் பெரிது என்று சொல்லியிருக்கிறார். அதுபோல் நம்முடைய வாழ்க்கையிலும் தேவன் பாராட்டும்படியாக தேவன் விரும்புகிற பிரகாரம் நாம் நடந்து கொள்ள வேண்டும். அவர் எதிர்பார்க்கிற அந்த விசுவாசத்தை நம்முடைய உள்ளத்தில் நாம் இன்னும் அதிகப்படுத்தி கொள்ள வேண்டும். ஆபிரகாமுடைய வாழ்க்கையில் தேவன் எதிர்பார்த்த விசுவாசத்தை அவரிடத்தில் அவர் கண்டார். அதுபோல் கானானிய ஸ்திரீயின் இடத்திலும் தேவன் எதிர்பார்க்கிற விசுவாசத்தை அவருடைய வாழ்க்கையிலும் இயேசுவால் பார்க்க முடிந்தது. அதுபோல் நம்மையும் இயேசுவானவர் காண்கிறார் என்றால் நம்முடைய விசுவாசம் எப்படிப்பட்டது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நாம் கானானிய ஸ்திரீயை போல அவருக்கு முன்பாக நம்மை தாழ்த்தி அர்ப்பணித்து மெய்யாகவே அவருடைய வாழ்க்கையில் நம்முடைய வாழ்க்கையில் நாம் அற்புதங்களை பெற்றுக்கொள்ள முடியும். நீங்களும் விசுவாசத்தோடு கூட தேவனிடத்தில் எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்வதற்கு ஆயத்தமாயிருங்கள். அடுத்ததாக இயேசு கிறிஸ்து அந்த ஸ்திரீயை பார்த்து சொல்லுகிற காரியம், நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவது என்றார். நாம் விரும்புகிற எல்லா காரியத்தையும் தேவன் நம்முடைய வாழ்க்கையில் கொடுக்கிறவராக இருக்கிறார். அன்று கானானிய ஸ்திரீ தன் மகளுக்காக காரியங்களை அவரிடத்தில் கேட்டபோது அந்த காரியத்தை தேவன் நிறைவேற்றி கொடுத்தார். அவருடைய வாழ்க்கையில் விசுவாசத்தையும் கண்டார். விசுவாசத்தை அவருடைய வாழ்க்கையில் அவள் பெருக்கி கொண்டாள். அதுபோல் உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளிலும் விசுவாசத்தை நம்முடைய வாழ்க்கையில் வர்த்திக்க செய்யும்படியாக தேவனிடத்தில் ஜெபித்து ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையில் விசுவாசம் பெருகும்படியாக நம்ம ஆண்டவரிடத்தில் கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டியது மிக அவசியமாக இருக்கிறது. கடைசியாக அந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறார், நேரமே அவள் மகள் ஆரோக்கியமானாள் என்று சொல்லப்பட்டிருக்க. பலவீனமாக இருந்த அந்த மகளுக்கு தேவன் எப்படி அற்புதம் செய்தார் என்றால் அவருடைய விசுவாசத்தின்படி அற்புதத்தை செய்திருக்கிறார். அந்த மகளும் மிகவும் ஆரோக்கியமானாள் என்று சொல்லப்பட்டிருக்கிற. ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில் பலவீனங்கள் இருக்கலாம், வியாதிகள் இருக்கலாம், போராட்டங்கள் இருக்கலாம், தேவைகள் இருக்கலாம். எல்லா சூழ்நிலையின் மத்தியிலும் தேவன் அவருக்கு அவர் விரும்புகிற காரியம் என்னவென்றால் நம்முடைய வாழ்க்கையில் விசுவாசம் இருக்கிறதா என்பதை தேவன் எதிர்பார்த்து தான் அற்புதங்களை செய்கிறார். கானானிய ஸ்திரீயுடைய வாழ்க்கையில் அப்படிதான் தேவன் விசுவாசத்தை பார்த்து தான் அவருடைய மகளுக்கு சுகத்தை கொடுத்தார். உங்களுடைய வாழ்க்கையில் விசுவாசம் இருக்கும் என்றால் தேவனிடத்தில் எதையும் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். நாம் விரும்புகிற காரியத்தை தேவன் நமக்கு செய்து கொடுக்க அவர் வல்லவராக இருக்கிறார். அதனால் ஒவ்வொரு நாளும் விசுவாசத்தோடு இருங்கள். தேவனிடத்தில் அற்புதங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த விசுவாசம் கானானிய ஸ்திரீயின் இடத்துல நீர் எப்படி கண்டீரோ அதுபோல் எங்களுடைய வாழ்க்கையில் விசுவாசத்தை பெருக செய்வீராக. நாங்கள் விசுவாசத்தோடு கூட எல்லாவற்றையும் இடத்துல பெற்றுக்கொள்ளும்படியான கிருபைகளை நீர் கொடுத்து ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.